ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 500 கோடி மதிப்புள்ள வீட்டில் தான் வந்து சரத்குமார் ராதிகா தம்பதி, அவங்க பொண்ணு பையன் எல்லாருமே இருந்தாங்க. இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வீட்டை வந்து காலி பண்ணிட்டாங்க. எதுக்காக அவங்க காலி பண்ணாங்க அப்படின்னா, பராமரிக்கவே முடியல. ஏன்னா ஒரு வீட்டை வந்து பெரிய வீடாக சின்ன வீடாக வாங்குறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதை வந்து பராமரிக்கணும், அதுதான் வந்து பெரிய விஷயம். ஏன்னா ஒரு பெரிய வீடு வாங்கி குப்பையும் குளமாக இருந்தால் வந்து நல்லா இருக்காது. சின்ன வீடாக இருந்தாலும் நீட்டாக இருக்கணும், அழகாக இருக்கணும் தான் எல்லாருமே விரும்புவாங்க. அந்த பெரிய வீட்டு கிட்டத்தட்ட வந்து கதவை சாத்துறதுக்கு 7 கதவுகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 50 வேலைக்காரங்க தேவைப்படுதான். பெருக்கி துடைக்க எல்லாமே வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 15,000 சதுர கிலோமீட்டரில் இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி வீடுகள்லாம் அந்த காலத்துலலாம் வந்து ஏன் பயன்படுத்துனாங்க? அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்க, ஒவ்வொரு வீடும், எங்கள் பாட்டி வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அதுபோக மாடி வேறு இருந்தது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5000 சதுர மீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன், சதுர கிலோமீட்டரில் இருக்கும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீட்டில் வந்து 100 பேர் 150 பேர், பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் மாப்பிள்ளை அவங்க இவங்க எல்லா உறவுக்காரும் இருப்பாங்க. 100 பேர் 150 பேர் இருப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய வீடு வந்து தேவையாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து காலகட்டத்தில் புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பேர் 5 பேர் தான் இருப்பாங்க. மிஞ்சி போனால் வேலைக்காரங்க. இவ்வளோ பெரிய வீடு வந்து தேவையில்லை. பெரிய வீடா சின்ன வீடா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் இல்லை, நம்ம பராமரிக்கணும். எங்களால் இவ்வளோ பெரிய வீட்டை பராமரிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை வந்து காலி பண்ணிட்டு வாடகை வீட்டுக்கு வந்து அவங்க போயிட்டாங்க. இப்போ இவ்வளோ பெரிய வீட்டில் யார் இருக்க முடியும் அப்படின்னா, ஒரு 10 ஃபேமிலி 20 ஃபேமிலி இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ பெரிய. ஏன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக வேலைக்காரங்க போட்டாலும் அவங்கவுங்க ரூமை அவங்கவுங்க க்ளீன் பண்ணி நீட்டாக வந்து வச்சுக்கிட்டா வந்து நல்லது. ஏன்னா வேலைக்காரங்கன்னா ஒரு 50 வேலைக்காரங்க வந்து பண்ணணும். கிட்டத்தட்ட அந்த வீட்டில் இவ்வளோ பெரிய வீடு வந்து பொதுவாக வந்து நமக்கு தேவையான அளவு தான் வீடு வந்து கட்டணும். அது பெரிய சின்ன வீடாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் பெரிய வீடாகவும் இருக்கக்கூடாது. வீட்டில் உள்ள நபர்களை பொறுத்து தான் இருக்கும். ஒரு 3 பெட்ரூம் 4 பெட்ரூம் அப்படின்னாலே அதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் சொல்லலாம். என்ன வந்து பார்த்தா பெருக்கி தொடச்சி வந்து ரூமில் உள்ள பெட்ஷீட் அதெல்லாம் எடுத்து வீட்டில் ஃபுல்லாக ஸ்க்ரீன் போடுவோம், அதெல்லாம் துவச்சி, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து அலங்கார பொருள் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இப்படி வந்து ஒவ்வொன்றா இருக்குது. ஒரு வேளை வந்து நம்ம கிச்சனில் இருக்குது. இப்படி எல்லாத்தையுமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 ஒரு 2-3 பெட்ரூம்னா பரவாயில்லன்னு சொல்லலாம். ஏன்னா 3 பெட்ரூம் அப்படிங்கும்போது ரொம்ப சரியான ஒரு விஷயம்னா ரொம்ப சின்ன வீடும் கிடையாது, பெரிய வீடும் வந்து கிடையாது. ஏன்னா 3 பெட்ரூம் அப்படிங்கும்போது யாராவது இருந்தால் கூட வீட்டில் 2 பேர் இருந்துக்கலாம், யாராவது உறவுக்காரங்க வந்தால் கூட ஒரு ரூம் வந்து கொடுத்துக்கலாம். அப்படி மிஞ்சி போனால் 4 பெட்ரூம் இருந்துக்கலாம். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அதில் மாடி வேறு இருந்திருக்கும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம். நம்மக்கிட்ட பணம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பெரிய பெரிய வீடுகள் வாங்கினா இப்படி தான் வந்து கஷ்டப்பட தேவை. இவ்வளோ பெரிய வீட்டை வந்து பராமரிக்கிறது கஷ்டம். அதனால தான் வீட்டை வந்து காலி பண்ணியிருக்கா. வீடு வாங்குறதா இருந்தால் முதல்ல யோசிச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தக்கன வந்து வீடு வாங்க. நீங்கள் மட்டும் பெரிய வீடாக வாங்கிறாங்க, சின்ன வீடாக வாங்கி உங்கள் தேவைக்கு தக்கன நீங்கள் வாங்கினா வீட்டை வந்து எப்போவுமே அழகாகவும் வச்சுக்கலாம், சுத்தமாகவும் வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தா தேவையில்லாத வீட்டை வந்து குப்பையும் குளமுமா வந்து பார்த்தீங்கன்னா வைக்க வேண்டியிருக்கும். குப்பையும் குளமுமா வச்சா நமக்கு நோய் நொடி வரும். அதை பராமரிக்க முடியாது. எல்லாம் துவச்சி க்ளீன் பண்ணி அதை வைக்கிறதுக்குள்ளே பெரும்பாடாயிரும். அப்போ வந்து கண்டிப்பாக நிறைய பணம் வந்து தேவையாக இருக்கும். அப்போ <clears throat> நான் 4 ரூம்னாலே ஒரு 4-5 வேலைக்காரங்க வந்து தேவையாக இருக்கும். சமையல் பண்ணதுக்கு 3-4 வேலைக்காரங்கள் இருக்கும். பணம் வந்து நிறைய உள்ளவங்களுக்கு கஷ்டம் இல்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம தேவைக்கு தக்கன தான் வந்து என்றைக்குமே இந்த பணம். தேவைக்கு அதிகமாக பண்ணால் என்றைக்கும் நம்ம கஷ்டப்பட தான் வேணும். ஏதாவது பெரிய வீடாக இருந்தால் இப்போ வந்து அவருக்கு கஷ்டமாக இருக்குது. அதே சின்ன வீடாக இருந்தால் நம்ம சின்ன வீடு அப்படின்னு பார்க்கும்போது, சின்ன எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் 2 ரூம் தான் இருக்குது. அதையே என்னால் க்ளீன் பண்ண முடியல. இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு நாள் இந்த ரூமை க்ளீன் பண்ணுவேன், ஒரு நாள் அந்த ரூமை க்ளீன் பண்ணுவேன், ஒரு நாள் ஷோகேஸை பண்ணுவேன், ஒரு நாள் ஸ்க்ரீனெல்லாம் துவைப்பேன், ஒரு நாள் வந்து சோபா ஸ்க்ரீனு பெட்டு அதெல்லாம் துவைப்பேன். இப்படி வந்து மாறி மாறி ஒவ்வொரு ஒரு நாள் பால்கனியை க்ளீன் பண்ணுவேன், ஒரு நாள் பாத்ரூம். அப்படிங்கும்போது வாரத்தில் 7 நாள் போது சரியாக இருக்கும். அடுத்த 7 நாள் வரும்போது மறுபடியும் இருக்கும். இப்படி க்ளீன் பண்ணுற ஒரு 10 நாள் ஊருக்கு போனாலே வீடே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே வந்து சகிக்காது, அந்த அளவு இருக்கும். அதனால் உங்கள் தேவைக்கு எவ்வளோ வேணும், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத, உங்கள் வீட்டுக்கு விருந்தாளிலாம் வருவாங்களா, அடிக்கடி வருவாங்களா, யார் வருவாங்க, எல்லாமே கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்ததை வந்து நீங்கள் வந்து வீடு வாங்கினா ரொம்ப நல்லது. பெரிய வீடா சின்ன வீடா அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். உங்கள் இல்லை வீட்டில் உள்ள ஆட்களை பொறுத்து வந்து வாங்க. தேவைக்கு அதிகமாக வந்து நிறைய வீடு வந்து பெரிய வீடு அப்படின்னு வாங்கிறாங்க. இப்போ 5-6 வீடு வச்சவங்க வாடகைக்கு வச்சுருவாங்க, பிரச்சனை இல்லை. இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். யாராக இருந்தாலும் சரி, தேவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.